பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
வார்டு பதினஞ்சு வார்டுக்கு சேர்ந்த மாஞ்சோலை எஸ்டேட் பத்தாவது வார்டில் நின்று கவுன்சிலராக ஜெயிச்சு வந்தேன். அதுக்கப்புறமா எனக்கு மாண்புமிகு முதல்வரும் நம்ம அண்ணாச்சியும் எனக்கு இந்த பதவியை வாங்கி கொடுத்தாங்க. அதாவது அது ஒன்பது மீட்டிங் தான் நடந்திருக்கு. இந்த மீட்டிங்கை வந்து நடத்த விடாமல் எனக்கு நிறைய இடையூறு பண்ணுதாங்க. என்னை ஓயாமல் அங்கங்கே ரிப்போர்ட் கொண்டு போயிட்டு நிறைய பிரச்சனையெல்லாம் பண்ணிகிட்டே இருந்தாங்க. நானும் சரி, நம்ம ஒரு பதவியில் இருக்கோம், நம்ம கூலி தொழிலாளி, தேயிலை தோட்டத்துலேருந்து வந்திருக்கோம், இந்த மரியாதையை நம்ம காப்பாற்றணும்னு சொல்லிட்டு நான் யார் என்ன பிரச்சனை பண்ணாலும் எதையும் பெருசுப்படுத்தாமல் இந்த ரெண்டரை வருஷமும் நான் அப்படியே இருந்துட்டேன். இப்போ என் ப சிலர் பண பலம் படைத்தவங்க என் பதவியை பறிக்கணும்னு சொல்லி நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர்றதுக்கு பணத்தை கொடுத்து எல்லா கவுன்சிலரையும் விலைக்கு வாங்கியிருக்காங்க. அதனால அவங்க எல்லாரும் என்ன வேண்டாம் அப்படின்னு சொல்லுதாங்க. நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்னு சொல்லி கேட்டால், தப்பெல்லாம் எதுவும் பண்ண வேண்டாம், உனக்கு முடியலைன்னு சொல்லிட்டு ஓடிரு, இல்லை அப்படின்னு சொன்னால் சோமலா அப்படின்னு சொல்லு, அப்படியும் இல்லை அப்படின்னு சொன்னால் பதவி நீ பார்க்க வேண்டாம், நாங்கள் வேற ஆள் போட்டுக்கிடுதோங்க மாதிரி அவங்க பேசுதாங்க. எனக்கு அதில் வந்து நான் எந்த தப்பு பண்ணேன், இவ்வளோ நாள் நிர்வாகம் நடந்திருக்கு, ஏதாவது என் மேலே குற்றச்சாட்டு இருந்தால் சொல்லணும், அதுவும் இல்லை, எந்த தப்பும் இல்லை, அப்போ நான் ஏன் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அந்த முயற்சியை எடுத்திருக்கேன்.
எத்தனை நாள் கூட்டம் நடத்தி எத்தனை கூட்டம் உங்களோட தலைமையில் நடந்திருக்கு? எத்தனை கூட்டம் நடத்த விடாம பண்ணாங்க?
கூட்டம் நிறைய கூட்டம் நான் அந்த நிறைய கூட்டம் நடத்த விடாம தான் பண்ணியிருக்காங்க. அப்பப்போ மீட்டிங்க்கு வருவாங்க, வந்தால் உள்ள ஆஃபீஸே வர மாட்டாங்க. அங்கே ஏதாவது நின்றுக்கிட்டு ரொம்ப தூரத்தில் நின்றுட்டு மீட்டிங் போட்டுட்டு பதினோரு மணிக்கு மீட்டிங் போட்டால் பன்னெண்டரைக்கு வருவாங்க. உள்ளே வந்தோடனே நாங்கள் அந்த மீட்டிங் நடத்தலை, நம்பிக்கை இல்லா தீர்மானம் அப்படின்னு சொல்லுவாங்க. வேற மறுமா அடுத்து உடனே திருப்பி கொஞ்சம் சரி பண்ணி அவங்கள ஏதாவது சொல்லி எப்படி வருவாங்கன்னே தெரியாது, அவங்களா முடிவு பண்ணிக்கிடுவாங்க, வருவாங்க போவாங்க. ரெண்டரை வருஷமும் இதே தான் நடந்துட்டு இருக்கு. அப்பப்போ யாராவது ஃபோனு அது இதுன்னு மிரட்டலும் டார்ச்சரும் பண்ண தான் செய்வாங்க. நம்ம சரி, நமக்கு இவ்வளோ ஒரு நல்ல பதவி கிடச்சிருக்கு, நம்ம தேயிலை தோட்ட தொழிலாளி, அப்போ நம்ம ஒரு மாதிரி இது பண்ணோம், நம்மளை அந்த மரியாதை குறைவாயிருமேன்னு சொல்லிட்டு எந்த பிரச்சனை இருந்தாலும் நான் அதெல்லாம் பெருசாக எடுத்துக்கிடாம இவ்வளோ நாள் கஷ்டத்தின் மத்தியிலும் இவ்வளோ நாள் கடந்து வந்துட்டேன். இப்போ அவங்க எப்படியாவது பதவியை விட்டு நீக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப முயற்சி எடுத்து அங்கங்கேயும் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு அலைதாங்க.
என்ன?
எல்லா கட்சியிலும் உள்ளவங்களும் இருக்காங்க, சுயேட்சை, காங்கிரஸ், ஏடிஎம்கே, டிஎம்கே, எல்லா கட்சிக்காரங்களும்.
ம். இல்ல, மெஜாரிட்டி எதுல யாரு இருக்கா? இல்ல,
மெஜாரிட்டி டிஎம்கே தான்.
நீங்க ஒரு திமுகவோட பேரூராட்சி தலைவி, ஏன் அவங்க அவங்க இங்கிருந்து நம்பிக்கை கொண்டு வர நினைக்காதவங்க
ஆமாம், எல்லாத்துக்கும் ஒரே காரணம் தான், பண பலம் தான்.
பணம் தான். திமுக
கட்சியில் வந்து நான் செலவு பண்ணாம தான் நான் வந்தேன். என்ன எந்த பைசாவும் நான் செலவு பண்ணல. நான் கவுன்சிலருக்கு நான் ஜெயிச்சு வந்தேன். என்னை தலைவி ஆக்குனாங்க. கட்சியில இருந்து அவ்வளோ ஒரு சந்தோஷமா எல்லாரும் ரொம்ப இதா என்ன தேயிலை தோட்ட தொழிலாளி என்கிட்ட என்ன இருக்கும்,
ஒரு சமூக நீதியை பேசக்கூடியதுதான் திமுக அரசு. இப்ப நீ திமுக பேரூராட்சிக்கே ஜாதி ஜாதி விட்டு போகணும்னா
அவங்க சொன்னாலே கேட்க மாட்டேங்காங்கல்ல.
தலைமை சொல்லி கேட்க மாட்டாங்க.
ஆ கேட்க மாட்டாங்க.
சமூக நீதி இல்ல இப்போ மணிமுத்தாறுல.
அண்ணாச்ச போய் அடிக்கடி பார்த்து சொல்லுவேன். பொறுமையா போன அவங்களும் சொன்னாங்க. நானும் பொறுமையா இருந்தேன்.
எத்தனை வருஷம்க்கா?
இப்போ ரெண்டரை வருஷம் தான். இப்போ அவங்க தான் மூணாவது மீட்டிங்ல இருந்தே பிரச்சனை தானே பண்ணிட்டு இருந்தாங்க.
சரி, ஓகே.
அவங்க அவங்க அவங்களோட இதுல இருந்து என்னென்ன செய்யணுமோ எல்லா சப்போர்ட்டும் எனக்கு பண்ண தான் செஞ்சாங்க.
கொடுக்குறாங்களா?
ஒப்பந்தங்கள் ஆமா, அது கேட்டு அது கொஞ்ச நாள் பிரச்சனை ஓடிட்டு இருந்தது. எனக்கு வேணும் வேலை, இந்த வேலையெல்லாம் நாங்க செய்வோம் நாங்க செய்வோம்னு பிரச்சனை பண்ணாங்க. பிறகு அவங்களே அமர்ந்துட்டாங்க. அப்போ வேலைக்கு ஆள் போடுவேன்பாங்க அப்படின்னு நிறைய பிரச்சனையெல்லாம் பண்ண தான் செஞ்சாங்க. எல்லாம் தாண்டி வந்தாச்சு. இப்போ கடைசியா வந்து இந்த நம்பிக்கை இல்லா தீர்மானத்துல வந்து நிற்காங்க.
நீங்க என்ன முடிவு எடுத்துருக்கீங்க நீங்க?
நான் எந்த முடிவு எடுக்க, நான் இப்போ உங்களெல்லாம் கூட்டு பேட்டி கொடுக்க எல்லா இடத்துலையும் ரிப்போர்ட் பண்ணியிருக்கேன்.
சரி, உங்க தலைமை என்ன சொல்லுது? நீங்க தலைமை மேல மு- முதலமைச்சரையோ உங்க உள்ளாட்சித்துறை அமைச்சரையோ உதயநிதி ஸ்டாலின் அவர்களையோ யாரையும் பார்த்து சொல்லியிருக்கீங்களா? இந்த பிரச்சனை மேல போயிருக்கா?
இல்லை நான் இது இது நான் இப்போ ரிப்போர்ட் மட்டும்தான் பண்ணியிருக்கேன் எல்லாருக்கும்.
மேல வரைக்கும் தகவல் தெரியுமா இது?
நான் எஸ்பிசிஐடி சாருக்கு அப்பப்போ என்ன நடக்கு எல்லாத்தையும் நான் சொல்லிகிட்டே தான் இருப்பேன். கூட்டம் நடக்குது நடக்காதது, எனக்கு இருக்க பிரச்சனை எல்லாம் இந்த ரெண்டரை வருஷம் நான் சொல்லாட்டினாலும் அவங்க வந்து பேரூராட்சியில் அந்த ரிப்போர்ட் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அது பார்த்தாலே தெரியும் என்ன நடந்திருக்குன்ட்டு. அதுவும் தான் பணபலமும் தான், ரெண்டும் தான். இந்த ரெண்டுமே என்கிட்ட இல்லைங்கிறதுனால எனக்கு பிரச்சனை. பதினாலு பேர் தான், ஒருத்தர் ராஜினாமா பண்ணிட்டாரு. என்னை சேர்த்து பதினாலு.
பதினாறு பேர் இருக்காங்க. பதினாலு, ஓகே.
ஆமாம்,
இப்போ எத்தனை பேர் உங்களுக்கு எதிராக செயல்படுறாங்க?
அவங்க எங்க கூட வந்தாலும் நான் சாயந்த பகல்லாம் பேசிட்டு இருப்பாங்க, நாளைக்கு வரேன்னு சொல்லுவாங்க. நைட்டு கூட அவங்க வீட்டுக்கு வண்டி எடுத்துட்டு போய் வீடு வீடா ஏன் மீட்டிங் நடத்தல வாங்க அப்படின்னு சொல்லி நான் போய் கூப்பிட தான் செஞ்சேன். எல்லாம் வேலைக்கு போயிட்டு சாயந்தரம் தான் வருவாங்க. வந்துருதாங்க நாளைக்கு வந்துருந்தோம் அப்படிம்பாங்க. விடிய காலம் ஆஃபீஸ்க்கு வருவாங்க, வரவே மாட்டாங்க.
இப்போ எதிராக உங்களுக்கு எத்தனை பேர் எதிராக செயல்படுறாங்க?
ஃபோன் அடித்தா ஃபோனை எடுக்கவும் மாட்டாங்க. திமுகவில் மட்டும் ஒம்பது பேர் இருக்காங்க. ஒம்பது.
ஒன்பது பேர்.
ஒன்பது பேர் தான் நம்பிக்கை தீர்மானம் கொடுத்துருக்காங்க.
காங்கிரஸ்
காங்கிரஸ் ஒன்று.
ஒண்ணு, பத்து பேரு. மொத்தம் பதினாலுல மெஜாரிட்டி இருக்கு. அவங்களே வர மாட்டேங்காங்க.
ஆமாம்,
அவங்க தான் உங்களுக்கு எதிராக செயல்படுறாங்க. நம்பிக்கை தீர்மானம் கொண்டு வந்து யார் கொண்டு வந்திருக்கா?
எல்லாரும் சேர்ந்து தான்.
துணை தலைவர்.
எல்லாம் சேர்ந்தா முதல்வர் வேலை சந்தைக்கு வாங்கி கொடுக்கா முயற்சி பண்ணியிருக்கீங்களா?
நான் பார்ப்பேன்.
அதாவது?
இல்லை, இது வரைக்கும் நான் பண்ணலை.